Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாக்கியம் உருவாக்குக பகுதி நான்கு, அதுதான் பார்க்க போகிறோம். வாக்கியம் உருவாக்குக அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில சொற்கள் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி இருக்கும். அந்த சொற்கள் அனைத்தையும் நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது அழகான ஒரு சொற்றொடர் அல்லது வாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வாறு வாக்கியம் உருவாக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடியது. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்துக் கொள்ளலாம். நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளை கமெண்ட் பாக்ஸ்லையும் எழுதி அனுப்பலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பகுதி நான்கு வாக்கியம் உருவாக்குக பார்க்கலாம்.
இன்று பகுதி நான்கு வாக்கியம் உருவாக்குக, அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். முதல் வினா, மதிப்பெண் நல்ல பெறலாம் படித்தால் நன்றாக. இந்த சொற்களை சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான வாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடிய ஒன்று. நீங்கள் சரியான விடையினை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினா, சென்றது, நடந்து, அது. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் வரிசைப்படுத்தி எழுதும் பொழுது ஒரு அழகான ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் சரியான வாக்கியமாகும். அவ்வாறு நீங்கள் சரியான வாக்கியத்தினை கண்டுபிடித்தால் அந்த விடையினை கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினா, நன்று பயில்வது அதிகாலையில். இந்த மூன்று சொற்களையும் சற்று சரியான முறையில் மாற்றி வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான ஒரு வாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. அவ்வாறு நீங்கள் விடையினை கண்டுபிடித்தால் இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, அதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி நான்கு வாக்கியம் உருவாக்குக. அதற்குரிய அடுத்த வினாவாக நாம் பார்க்கக்கூடியது, நிறைந்தது துன்பம் வாழ்க்கை மற்றும் இன்பம். இந்த சொற்களை சரியான முறையில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான வாக்கியம் ஒன்று அமையும். அதுதான் விடை. நீங்கள் வாக்கியத்தினை சரியாக அமைத்தவுடன் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய
வினாச்சொற்கள் காட்ட வேண்டும் குழந்தைகளிடம் அன்பு. இந்த நான்கு சொற்களும் சற்று இடமாறியுள்ளன. இந்த நான்கு சொற்களையும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் சரியான வாக்கியத்தினை கண்டுபிடித்தால் அதனை இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினா, மொழி அழகானது மழலை. இந்த மூன்று சொற்களும் இடம் மாறி உள்ளன. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடிய வாக்கியம். நீங்கள் உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். இதுவரை பகுதி நான்கு வாக்கியம் உருவாக்குக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். விடைகள் என்பது சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வார்த்தைகள் அமைந்த சொற்றொடர் அல்லது வாக்கியமாகும். அவ்வாறு சரியாக அமைந்த வாக்கியம் இங்கு விடையாக இப்பொழுது கொடுக்கப்படுகிறது. உங்கள் விடைகளை நீங்கள் இதனுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். இதுவரையில் நாம் பகுதி நான்கு வாக்கியம் உருவாக்குக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளான வாக்கியம் அதை பார்க்கலாம். அவ்வாறு நாம் பார்த்த முதல் வினாவிற்கான விடை, நன்றாக படித்தால் நல்ல மதிப்பெண் பெறலாம். இங்கு அனைத்து சொற்களும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. எனவே இது சரியான விடை ஆகும். நீங்கள் உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை, அது நடந்து சென்றது. மாறி மாறி இருந்த சொற்கள் அனைத்தும் இங்கு சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக அமைந்து ஒரு வாக்கியமாக சரியான விடையாக அமைந்துள்ளது. எனவே அது நன்றாக சென்றது என்பது சரியான விடையாகும். நீங்கள் இவ்வாறு சரியான விடையினை கண்டுபிடித்தால் உங்கள் விடைகளை இதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை, அதிகாலையில் பயில்வது நன்று. இந்த மூன்று சொற்களும் அதற்குரிய இடத்தில் சரியாக அமைந்துள்ளதால் இங்கு நமக்கு சரியான ஒரு வாக்கியம் கிடைத்துள்ளது. எனவே அதிகாலையில் பயில்வது நன்று என்பது சரியான விடை ஆகும். நீங்கள் இவ்வாறு சரியான விடையினை கண்டுபிடித்தால் ஒப்பிட்டு பாருங்கள்.
பகுதி நான்கு வாக்கியம் உருவாக்குக. அதற்குரிய அடுத்த வினாவிற்கான விடை இன்பம் மற்றும் துன்பம் நிறைந்தது வாழ்க்கை என்பது ஒரு சரியான வாக்கியமாக அமைந்துள்ளது. சொற்கள் அனைத்தும் மாறி மாறி இருந்தன. இங்கு அனைத்து சொற்களும் வரிசையாக அமைந்து அழகான ஒரு வாக்கியம் கிடைத்துள்ளது. இன்பம் மற்றும் துன்பம் நிறைந்தது வாழ்க்கை என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான சரியான வாக்கியம் குழந்தைகளிடம் அன்பு காட்ட வேண்டும் என்பது. அனைத்து சொற்களும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து ஒரு அழகான மற்றும் சரியான ஒரு வாக்கியமாக உள்ளது. எனவே குழந்தைகளிடம் அன்பு காட்ட வேண்டும் என்பது இங்கு சரியான விடையாக அமைகிறது. பகுதி நான்கு வாக்கியம் உருவாக்குக. அதற்குரிய இறுதியான வினாவிற்கான விடை மழலை மொழி அழகானது. இந்த மூன்று சொற்களும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து ஒரு வாக்கியமாக அமைகிறது. எனவே இதுதான் விடையாக அமையக்கூடியது. மழலை மொழி அழகானது என்பது இங்கு விடையாகும். இன்று நாம் வாக்கியம் உருவாக்குக பகுதி நான்கு அதற்குரிய வினாக்களையும் விடைகளாக அமைந்த வாக்கியம் அல்லது சொற்றொடர்களையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.